சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம், அருள் தரும் சாயிநாதனே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். சத்குரு பாபா சாந்தமே பாபா, நற்கதி பாபா நல்கிடும் பாபா, மனமுன்னை தினம் போற்றுமே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். ராமனும் பாபா கண்ணனும் பாபா, ஈஸ்வரன் பாபா யாவுமே பாபா, பரிவுடன் நீ பார்க்கின்றா. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். கண்களில் பாபா அருள் தரும் பாபா, கனிவுடன் பாபா காத்திடும் பாபா, எமதுயிர் நீ அல்லவா. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். சந்திரன் பாபா சூரியன் பாபா, அனைத்திலும் பாபா உன்முகம் பாபா, நிழல் தரும் தெய்வீகமே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். புன்னகை பாபா புரிந்திடும் பாபா, என்னுயிர் பாபா என்றுமே பாபா, திருவடி தினம் வேண்டுவோம். சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். உலகினை பாபா அழைத்தாய் பாபா, அருள்மழை பாபா பொழிந்திடும் பாபா, ஆனந்தமுன் ரூபமே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். பரம்பொருள் பாபா பணிவோம் பாபா, திருவருள் பாபா நிறைந்திடும் பாபா, நிலையென்றும் நின்பதமே.
சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். உயிரினம் பாபா உன் புகழ் பாபா, தினம் தினம் பாபா பாடிடும் பாபா, உன்னை அன்றி துணையில்லையே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். காலத்தை பாபா வென்றிடும் பாபா, பாவத்தை பாபா போக்கிடும் பாபா, பணிந்திடும் வரம் வேண்டுவோ. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். எளிமையின் பாபா இருப்பிடம் பாபா, வலிமையை பாபா வழங்கிடும் பாபா, அருள்மழை நீ சிந்தவா. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். விண்ணிலும் பாபா வெளிகளில் பாபா, மண்ணிலும் பாபா மனத்திலும் பாபா, அன்புடன் உன்னை பார்க்கின்றோம். சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். சிந்தனை பாபா செயலிலும் பாபா, வந்தனை பாபா செய்கின்றோம் பாபா, வரும் வினை பறந்தோடுமே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். மந்திரம் பாபா மகத்துவம் பாபா, விந்தைகள் பாபா விளக்கமும் பாபா, பிடிவெள்ளி நீ அல்லவா. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். கார்முகில் பாபா மாமழை பாபா, பூரணம் பாபா புண்ணியம் பாபா, உன் பதம் சரணாகதி.
சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். தாயெனும் பாபா தழுவிடும் பாபா, தூயவன் பாபா துணை வரும் பாபா, புதுமைகள் நீ செய்கின்றாய். சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். வீணையும் பாபா நாதமும் பாபா, ஆழ்கடல் பாபா அலைகளும் பாபா, எதுவரை உன் ராஜ்யம். சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். கனவிலும் பாபா வருவதும் பாபா, நினைவுகள் பாபா தொடர்வதும் பாபா, உனக்கொரு நிகரில்லையே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். வாழ்விலும் பாபா தாழ்விலும் பாபா, வழித்துணை பாபா வந்திடும் பாபா, நித்தமும் உனை பாடுவோம். சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். காற்றிலும் பாபா தொழுவதும் பாபா, ஏற்றமே பாபா தருவதும் பாபா, கருணையின் அவதாரமே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். தீயிலும் பாபா தெரிவதும் பாபா, பூவிலும் பாபா சிரிப்பதும் பாபா, எங்கெங்கும் உனை பார்க்கின்றேன். சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். வாழ்க்கையும் பாபா வசந்தமும் பாபா, தூக்கமும் பாபா தொழுகையும் பாபா, தொடர்ந்திடும் பல நன்மையே. ஏ சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். அடைக்கலம் பாபா உன்பதம் பாபா, தடைபல பாபா விலக்கிடும் பாபா அருள் நிறை தயாபரி. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். பிணிகளை பாபா நீக்கிடும் பாபா மனிதரில் பாபா தெய்வமே பாபா நினைவுகள் உனதாகுமே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். உன்முகம் பாபா ஒளிச்சுடர் பாபா நன்மைகள் பாபா வழங்கிடும் பாபா மனக்குறை எமக்கில்லையே. சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம்.